ஆபத்துக்கள் என்ன? ஒன்று இஸ்ராஃப், வீண் செ வீண் செலவு, எந்த லாபமும் இல்லை. ஒரு காரியத்தை செய்கிற போது தேவையில்லாத செலவு செய்வது இஸ்ராஃப். ஆக அதை தவிர்க்க வேண்டும். ஏனென்றால் வீண் விரயம் செய்பவர்கள் ஷைத்தானின் சகோதரர்கள், யஹ்வான ஷயாத்தீன் குர்ஆன் சொல்கிறது. இரண்டாவது சிரமம். சிரமம் வழி அனுப்பு விழாவுக்கு நூறு பேர் இரநூறு பேர், ரயில்வே ஸ்டேஷனில் ஒரே கூட்டம், ஏர்போர்ட்டில் ஒரே கூட்டம், ஹஜ்ஜி கமிட்டியில் ஒரே கூட்டம், ஹஜ்ஜி ஹவுஸில் போனால் கூட்டம், எங்கே பார்த்தாலும் கூட்டம். தேவையா இந்த சிரமம்? மற்றவர்களுக்கு சிரமம் கொடுக்கலாமா? வீட்டிலே வழி அனுப்பு விழா முடித்து விடலாமே. ரசூலுல்லாஹ் அவர்கள் சொன்னார்கள், எஸ்ஸிரு வலா துஅஸ்ஸிரு, மக்களுக்கு நீங்கள் விஷயங்களை எளிதாக்கி தாருங்கள், நீங்கள் எதனையும் கடினமாக ஆக்காதீர்கள். ஆக மக்களுக்கு லேசு பண்ணி கொடுக்கணும், எல்லாத்தையும் லேசு பண்ணி கொடுக்கணும். இப்போ ரசூலுல்லாஹ்வுடைய உதாரணத்தை நாம் அடிக்கடி சொல்லுகிறோம். இமாமாக தொழுகை நடத்துகிறார்கள், பின்னாலே குழந்தையினுடைய அழுகுரல் கேட்கிறது, ஆயத்தை சுருக்கமாக ஓதி தொழுகையை முடித்து விடுகிறார்கள். பின்னர் சொன்னார்கள், நான் ஒரு நீண்ட ஆயத்தை ஓதிதான் தொழ வேண்டும் என்று நான் ஆசைப்படித்த ஆசைப்பட்டேன். ஆனால் ஒரு குழந்தையினுடைய அழுகுரல் கேட்ட காரணத்தினால் அந்த தாய்க்கும் அந்த குழந்தைக்கும் சிரமம் ஏற்படக்கூடாது என்பதற்காக ஒரு சிறிய ஆயத்தை ஓதி நான் முடித்து விட்டேன் என்று சொன்னார். ஆக தொழுகையே சுருக்கிறாங்க, தொழுகையே சுருக்கிறாங்க ரசூலுல்லாஹ். ஆக நம்முடைய இபாதத்துகளின் மூலமாக அடுத்தவர்களுக்கு சிரமம் வராதவாறு பார்த்து கொள்ள வேண்டும், இல்லையா? இது எல்லா நிலைகளிலும் இது இருக்க வேண்டும். யாருக்கும் சிரமம் கொடுக்கக்கூடாது. நம்முடைய வணக்கங்களினால், ஒலிபெருக்கி சத்தங்களினால் பக்கத்து வீட்டுக்காரனுக்கு, பக்க மாற்று மத சகோதரர்களுக்கெல்லாம் அவருடைய தூக்கத்தை கெடுக்கின்ற அளவுக்கெல்லாம் நடந்து கொள்ளக்கூடாது. அவங்க செய்கிறாங்கிறதுக்காக நாமும் செய்யக்கூடாது, இல்லையா? பழிக்கு பழி வாங்குவதா, did for டேட்டுன்னு நடந்து கொள்வதா, அதெல்லாம் சரியான முறையில். எவருக்கும் சிரமம் கொடுக்கக்கூடாது. ஆகவே இந்த வழியனுப்பு விழா, வரவேற்பு விழா நிகழ்ச்சிகளை நாம் தடபுடலாக நடத்துகிற போது ஒன்று இஸ்ராஃப் ஏற்படுகிறது, இன்னொன்று பிறருக்கு சிரமம் ஏற்படுகிறது. ஆக இதுவரை நாம் சொல்லிய கருத்துக்கள் ஹஜ்ஜிக்கு முன்னால் நீங்கள் செய்ய வேண்டிய விஷயங்களை பற்றி நாம் உங்களுக்கு சொல்லியிருக்கக்கூடிய கருத்துக்கள். இறைவனுக்கு நீங்கள் நன்றி செலுத்துங்கள், ஹலாலான சம்பாத்தியத்தின் மூலமாக செல்லுங்கள், இஹ்லாசுன்னிய தூய்மையான எண்ணத்தோடு நீங்கள் செல்லுங்கள், நிறைவேற்ற வேண்டிய பொறுப்புகளை நிறைவேற்றிவிட்டு செல்லுங்கள், கடனை அடைத்து விட்டு செல்லுங்கள், அமானத்தை திருப்பிக் கொடுங்கள், சண்டை இருந்தால் சமாதானம் செய்து கொள்ளுங்கள், பிறரை மன்னியுங்கள், வீட்டிலே உள்ளவர்களுக்கான உணவு மற்றும் பொருளாதார ஏற்பாடுகளை செய்துவிட்டு செல்லுங்கள், ஹஜ்ஜை பற்றிய விதிகளையும் ஹஜ்ஜின் நோக்கத்தையும் நீங்கள் தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள், வழியனுப்பு வரவேற்பு நாட்சிகளை எளிமையாக வைத்துக் கொள்ளுங்கள்.
இப்போது ஹஜ்ஜின் போது செய்ய வேண்டிய கடமைகள். அல்லாஹ் தாலா சொல்லுகிறான், உங்களுக்கு சுவனத்தை பரிசாக தரப்போகிறேன் இல்லையா? ஹஜ்ஜின் மூலமாக எதை தரப்போகிறான்? சுவனத்தை பரிசாக தரப்போகிறேன், உங்களுடைய எல்லா பாவங்களையும் மன்னிக்கப் போகிறேன் என்று ஒரு பெரிய பரிசை தர்றான். இப்போ பெரிய பரிசை தருகிற போது அதற்கான தகுதிகளும் அதிகமாக இருக்க வேண்டும் அல்லவா? நோபல் பரிசு வாங்க வேண்டும் என்றால் அதற்கான தகுதி இருக்க வேண்டும். தகுதி இல்லாமலே பரிசு கொடுத்துட்டு இருக்காங்க, அது வேறு விஷயம். ஆக ஒரு பரிசை வாங்குவதற்கு ஒரு உயர்ந்த தகுதி இருக்க வேண்டும். எல்லா ஏற்பாடும் பண்ண அல்லாஹ் என்ன ஏற்பாடு பண்ண சொல்றான்? ஃபதஸவ்வது ஃபஇன்ன கைர ஸாதி தக்வா. நீங்கள் ஹஜ்ஜிக்கான ஏற்பாடுகளை செய்யுங்கள். நீங்கள் செய்கிற ஏற்பாட்டிலேயே மிகச் சிறந்த ஏற்பாடு என்ன தெரியுமா? தக்வாவை எடுத்துச் செல்வதுதான். ஃபஇன்ன கைர ஸாதி தக்வா. பாஸ்போர்ட் எடுங்க, விசா எடுங்க, அந்நிய செலாவணி எடுங்க, சமையலுக்கான சாமான்லாம் கூட்டு போய் செய்யுங்க, எல்லாம் செய்யுங்க. ஆனால் ஒன்றை மறந்துடுறீங்க, எதை மறந்துடுறீங்க? தக்குவாவை மறந்துடுறீங்க. பரீட்சைக்கு ஒரு பையன் போகிறான், பேனா கொண்டு போகிறான், பேப்பர் கொண்டு போகிறான், எல்லாம் கொண்டு போகிறான், பாடம் மட்டும் படிக்கல. அது மாதிரி ஆகிவிடக்கூடாது அல்லவா? ஆகவே தக்குவாவிற்கான ஒரு பயிற்சியை நீங்கள் எடுத்துக்கொண்டு செல்ல வேண்டும். அப்போ தக்குவான்னா என்ன? இதற்கு விரிவான விளக்கம் சொல்வதற்கு நேரமில்லை. தக்குவா என்ற வார்த்தைக்கு நேரடியான பொருள், அகராதி பொருள் என்னவென்று சொன்னால் விலகி இருத்தல், டு கீப் அவே, விலகி இருத்தல். எவற்றிலிருந்து விலகி இருத்தல்? இறைவன் தடை செய்திருக்கிற காரியங்களிலே இருந்து விலகி இருத்தல் என்று அதற்கு பொருள். அது எந்த அளவுக்கு ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், எந்த காரியம் ஹலாலா ஹராமா என்ற சந்தேகம் இருந்தாலும் கூட அந்த காரியத்திலிருந்து நீங்கள் விலகி இருக்க வேண்டும். சில விஷயங்கள் தெளிவாக தெரியும், இது ஹலால் இது ஹராம். சில விஷயங்கள் சந்தேகத்திற்கு உரியதாக இருக்கின்றன. ஆக எவையெல்லாம் சந்தேகத்திற்குரியதாக இருக்கிறதோ அவற்றிலிருந்து விலகி இருப்பதற்கு பேர் தான் தக்குவா. இது பெருமானார் சொன்ன விளக்கங்களிலே ஒன்று. ஆகவே தக்குவா என்பது வெளித்தோற்றத்தினுடைய பெயர் அல்ல. நான் போடுகிற உடை, நான் வைத்திருக்கிற தாடியினுடைய நீள அகலங்கள், இவற்றை வைத்து முடிவு செய்யப்படுவதல்ல. அது உங்களுடைய உள்ளத்தை வைத்து முடிவு செய்யப்படுவது, உங்களுடைய இறை அச்சத்தை வைத்து முடிவு செய்யப்படுகிற ஒரு காரியம். ஒரு சாதாரண ஈமான் கொண்டவனுக்கும் ஒரு தக்குவா உடையவனுக்குள்ள வித்தியாசம் என்ன? சாதாரண ஈமான் உள்ளவன் தொழுவான், ஏதோ ஒரு தொழாவிட்டால் ஒரு குற்ற உணர்வு, அல்லாஹ் தண்டிப்பான் என்ற ஒரு அச்சத்தின் காரணமாக தொழுபவன் சாமானிய நிலையிலே உள்ளவன். ஆனால் தக்குவா உடையவன் அந்த தொழுகையை மகிழ்ச்சியோடு செய்பவன், இன்பத்தோடு செய்பவன், இறை உணர்வோடு செய்பவன். அதுதான் தக்குவாவிற்கான அடையாளம். அதே மாதிரி ஒரு தீமையை ஒருவன் செய்யாமல் இருக்கிறான், சாதாரண ஈமான் உள்ளவன் அல்லாஹ் தடுத்திருக்கான், ஆகவே நான் செய்யலை என்றோடு செய் இருப்பவன் ஒரு சாதாரண நிலையிலே உள்ளவன். ஆனால் ஒரு தக்குவா உடையவன் அந்த தீமையை பார்த்தாலே அவனுக்கு கோபம் வரும், அவனுக்கு வெறுப்பு வரும். இந்த தீமையை எப்படி ஒழிப்பது என்பதிலே கவனமாக இருப்பான்.
அவனு அதுதான் தக்குவா. அந்த பார்த்தாலே கொதிப்பு வரணும், இந்த அநியாயம் நடக்குது, இந்த தீமை இருக்கு, இதை எப்படி ஒழிக்கிறது என்ற ஒரு எண்ணம் வருகிறாரே அவனு, அவ அதற்கு பேர் தக்குவா. ஆகவே இந்த சாதாரண ஈமான நிலையிலிருந்து ஒரு மேம்பட்ட நிலைக்கு வருவதற்கு பேர் தான் நாம் தக்குவா என்று சொல்கிறோம். இந்த தக்குவாவை பற்றித்தான் அதிகமாக இந்த ஹஜ்ஜிலே வலியுறுத்தப்பட்டிருக்கிறது. நான் ஏற்கனவே சொல்லி அந்த ஆயத் அதுதான், ஒத்தஸவ்வது ஃப இன்ன ஹைர ஸாதி தக்வா. நீங்கள் ஹஜ்ஜிக்கான ஆயத்தங்களை செய்யுங்கள், செய்கிற ஆயத்தங்களிலே மேலானது ஹைரானது எது? தக்வாவை எடுத்து சொல்லும். லை யனால் அல்லாஹ லுஹூமுஹா வலா திமாவுஹா வலாக்கின் யனாலுஹு தக்வா மின்கும். நீங்கள் குர்பான் கொடுக்கிறீர்களே, அந்த பிராணியினுடைய இறைச்சியோ இரத்தமோ இறைவனை சென்று சேர்வதில்லை, உங்களுடைய தக்வா தான் இறைவனை சென்று சேர்கிறது. இங்கேதான் குர்பானி கொடுப்பதிலே பிற சமயங்களுக்கும் இஸ்லாத்திற்கும் உள்ள வேறுபாட்டை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அங்கே இரத்தம் ஓட்டுதல் மூலமாக இறைவனுடைய கோபத்தை சீற்றத்தை தணிப்பது, இறைவனை திருப்திப்படுத்துவது என்பதெல்லாம் அங்கே சொல்லப்படுகிறது. இங்கே அதெல்லாம் சொல்லப்படலை. இங்கே என்ன சொல்லியிருக்கு? இறையச்சம். எப்படி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய மகனை தியாகம் செய்வதற்கு வந்தாரோ அது போன்ற உணர்வை நீங்கள் பெற வேண்டும் என்பதற்காக செய்யப்பட்டிருக்கின்ற ஒரு ஏற்பாடு. இன்னும் ஹஜ்ஜின் போது வலா ரஃபத வலா ஃபுசூக வலா ஜிதால பில் ஹஜ், ஹஜ்ஜின் போது நீங்கள் உடலுறவு ஈடுபடக்கூடாது, இச்சையை தூண்டக்கூடிய சொல் செயல் எவற்றையும் செய்யக்கூடாது, இன்னும் தீவினையான காரியங்களை நீங்கள் செய்யக்கூடாது, ஒருவருக்கொருவர் சண்டை போட்டுக் கொள்ளக்கூடாது. இவற்றையெல்லாம் ஹஜ்ஜின் போது செய்து கொள்ளக்கூடாத காரியங்கள். ஆக இவையெல்லாம் இந்த ஹஜ்ஜை பற்றி சொல்லப்பட்டிருக்கின்ற சில விளக்கங்கள். ஆக தக்குவா தான் ஹஜ்ஜினுடைய மிக முக்கியமான நோக்கம். ஆக ஒவ்வொரு ஒரு ஹாஜியினுடைய முழு நோக்கமும் எங்கே குவிந்திருக்க வேண்டும் என்று சொன்னால் இந்த தக்குவாவை பெறுவது என்பதுதான் நம்முடைய லட்சியம் என்பதில் தான் அவருடைய நோக்கம் முழுமையாக குவிந்திருக்க வேண்டும். வைக்கப்பட்டிருக்கிற சடங்குகள் எல்லாம் இந்த லட்சியத்திற்காக வைக்கப்பட்டிருக்கின்றவைதான் என்பதை புரிந்து கொள்ளாமல் வெறும் சடங்குகளை மட்டும் செய்துவிட்டு வந்தால் எந்த பிரயோஜனமும் இல்லை.
بسم الله الرحمن الرحيم.
ஹஜ்ஜிலே தக்குவாவுக்கு என்ன வகையான பயிற்சிகளெல்லாம் அளிக்கப்படுகின்றன? தக்குவாவை எடுத்துச் சொல்லுங்கள் என்று சொன்ன இறைவன் அதற்கான ஏற்பாடுகளை, அந்த பயிற்சிக்கான ஏற்பாடுகளையும் அந்த ஹஜ்ஜின் போது இறைவன் கற்றுத்தருகிறார். ஹஜ்ஜிலே செய்யக்கூடிய பல காரியங்கள், உதாரணமாக குர்ஆன் சொல்லுகிறது, வலா ரஃபத வலா ஃபுசூக வலா ஜிதால பில் ஹஜ். ஹஜ்ஜின் போது உடல் உறவு கொள்ளக்கூடாது. இச்சையை தூண்டக்கூடிய பேச்சுக்கள், செயல்கள் எதையும் செய்யக்கூடாது. தீமையான காரியங்களை செய்யக்கூடாது. சண்டை சச்சரவுகள், சண்டையிலே விவாதங்களிலே ஈடுபடக்கூடாது. இவையெல்லாம் ஹஜ்ஜிலே முழுமையாக தடை செய்யப்பட்டிருக்கிற காரியம். எப்படி நோன்பு காலத்திலே இவையெல்லாம் தடை செய்யப்பட்டதோ, நோன்பின் போது புறம் பேசுவது, பொய் பேசுவது, சண்டை போடுவதெல்லாம் தடை செய்யப்பட்டதோ, அதுபோன்று ஹஜ்ஜிலும் இது போன்ற காரியங்கள் தடை செய்யப்படுகின்றன. பெருமானார் அவர்கள் சொன்னார்கள், மானக்கேடான செய்கைகளை செய்யாமலும் இச்சையை தூண்டக்கூடிய பேச்சுக்களை பேசாங்களும் பேசாமலும் பாவங்களை செய்யாமலும் இருந்தால் அவன் அன்று பிறந்த பாலகனாக திரும்புகிறான். ஆக ஒரு விதிகள், இந்த விதிகளை நிறைவேற்றினால் இந்த கூலி என்பதாக சொல்லப்படுகிறது. சும்மா பயணம் போயிட்டு வந்தாலும் கூலி எல்லாம் ஒன்றும் கிடைக்காது. அதுக்கு பேர் பயணம், அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. ஆக ஹஜ்ஜில் ரொம்ப நம்முடைய பேச்சு, செயல் இவையெல்லாம் கட்டுப்பாட்டுக்குரியதாக, இறைவனை அஞ்சியதாக காரியங்கள் இருக்க வேண்டும். வீண் அரட்டையெல்லாம் போய் அடிச்சிட்டு இருக்கக்கூடாது அங்கே போய். அடுத்தபடியாக ஹஜ்ஜிலே ஒவ்வொரு நிகழ்வுகளையும் பாருங்கள், இறை சிந்தனையை உண்டாக்கக்கூடிய நிகழ்வுகள். இப்போ ஷைத்தானுக்கு கல்லெறிகிறோம், எதற்காக? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தனது மகனை அறுத்து பலியிட வந்தபோது ஷைத்தான் வழிகெடுத்தான், கல்லால் எறிந்து ஷைத்தானை விரட்டினான். அந்த உணர்வு வர வேண்டும் உங்களுக்கு. இப்பவும் அதே ஷைத்தான் இப்பவும் இருக்கான், இப்பவும் கெடுத்துக்கிட்டு இருக்கான் உங்களை. இப்போ அந்த ஷைத்தானுக்கு கல் எறிகிற போது வர வேண்டிய எண்ணம் அதுதான். வெறும் கல் தான் நமக்கு தெரியுது, வேற ஒன்றும் தெரியல. அது எப்படியாவது ரொம்ப ஆர்வப்படுறாங்க கல்லை எறிகிறதுல. ஆனால் அந்த அளவுக்கு ஷைத்தான் மேலே கோபம் வந்ததா நமக்கு தெரியல. சைத்தானிய எண்ணங்களை குறித்த கோபம் வந்ததாக நமக்கு தெரியவில்லை. எப்படியாவது முட்டி அடித்து முந்தி கொண்டு போய் கல்லை எறிந்து விட வேண்டும் என்பதிலே நாலு பேரை மௌத்தாக்கி கூட வந்துடுறான். ஆக வரவேண்டிய கோபம் சைத்தானின் மீது. அந்த கோபம் வந்திருந்தால் பயிற்சி. ஆக கல் எறிகிற போது வர வேண்டிய உணர்வு அதுதான். அரஃபாவுக்கு போகிறீர்கள், அரஃபாவை பார்க்கிற போது உங்களுக்கு அங்கே மகிஷரே ஞாபகத்திற்கு வர வேண்டும். மகிஷர் மைதானம் இப்படி தான் இருக்க போகுது நாளைக்கு. இன்னைக்கு சில லட்சம் பேர் எங்கே கூடியிருக்கிறார்கள், அன்றைக்கு கோடிக்கணக்கான மக்கள் கூட போகிறார்கள். ஆக ஒரு பெருவெளியிலே இத்தனை லட்சம் மக்களை பார்க்கிறோம் என்று சொல்லுகிறது, நாளை மறுமையிலும் இப்படித்தான் கூட்டப்பட போகிறோம் என்ற உணர்வு. அந்த அரஃபாவை பார்க்கிற போது இங்கேதான் பெருமானார் அவர்கள் தங்களுடைய இறுதி உரையை இங்கேதான் நிகழ்த்தினார்கள். அந்த உரை உங்களுக்கு ஞாபகத்திற்கு வர வேண்டும். ஹஜ்ஜத்துல் வதாவிலே அவர்கள் நிகழ்த்திய அந்த உரையினுடைய ஒவ்வொரு வரிகளும் உங்களுக்கு ஞாபகத்திற்கு வர வேண்டும். இப்படி ஒவ்வொன்றிலும் நீங்கள் பயிற்சி பெற வேண்டும்.
எஹ்ராம் இருக்கிறதே அது கூட ஒரு அடக்கத்திற்கான ஒரு பயிற்சி தான். நீ எவ்வளோ பெரிய பணக்காரனாக இருந்தாலும், எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும், அந்த தைக்கப்படாத இரண்டு வெள்ளை துண்டுகளை உடுத்தி கொண்டு இறைவனுக்கு முன்னால் உன்னுடைய அடக்கத்தையும் பணிவையும் காட்டுகின்ற ஒரு செயலாகத்தான் அந்த இஹ்ராமுடைய உடையை நீங்கள் பார்க்க வேண்டும். தல்பியா முழங்குகிறோமே, லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக் லா ஷரீக லக லப்பைக் இன்னல் ஹம்த வன் நிஅமத லக வல் முல்க். என்ன சொல்றோம் தல்பியால? இறைவா நான் ஆஜராகிவிட்டேன், ஆஜராகிவிட்டேன். லா ஷரீக லக், உனக்கு இணை துணை இல்லை. இன்னல் ஹம்த, புகழ் அனைத்தும் உனக்கே உரியது. என்னிடத்திலே இருக்கிற எல்லா சிறப்புகளுக்கும் சொந்தக்காரன் யார்? நீதான். என்னுடைய அறிவு, என்னுடைய செல்வம், என்னுடைய பதவி, என்னுடைய அழகு, எல்லாத்துக்கும் சொந்தக்காரன் யார்? நீதான். இன்னல் ஹம்த ஒன் நிஅமத்த, எல்லா அருட்கொடைகளுக்கும் சொந்தக்காரன் நீதான். லக்கவல் முல்க், ஆட்சி அதிகாரம் எல்லாம் உனக்கே உரியது. ஆக இந்த உலகத்துல நான் ஒன்றும் இல்லை, எல்லாம் உனக்கு உரியது. நீ யாருக்கு நாடுகிறாயோ அவர்களுக்கு கொடுக்கிறாய் கொடுக்கிறாய். யூத்தில் முல்க மந்தஷாவ், தான் நாடியவர்களுக்கு அதிகாரத்தை கொடுக்கிறான், நாடியவர்களுக்கு அறிவை கொடுக்கிறான் என்று இறைவன் சொல்கிறான். ஆக அந்த பணிவு அங்கே போன பிறகு நான் பெரிய பணக்காரன், நான் பெரிய அதிகாரம் எல்லாம் மறந்து எல்லாத்துக்கும் சொந்தக்காரன் இறைவன். இந்த உணர்வு உங்களுக்கு அங்கே, அதற்கான பயிற்சி. அடுத்தபடியாக அதிகமாக ஹஜ்ஜிலே திக்ர் செய்யும்படியாக நமக்கு கட்டளையிடப்பட்டிருக்கிறது. குர்ஆன் சொல்லுகிறது, நீங்கள் ஹஜ்ஜு கடமையை நிறைவேற்றி விட்டீர்களானால் உங்கள் மூதாதையர்களை நீங்கள் நினைவு கூர்ந்தது போல் ஏன் அதனை விட அதிகமாக அல்லாஹ்வை நினைவு கூறுங்கள். இஸ்லாம் வருவதற்கு முன்னர் அந்த பகுதியிலே வாழ்ந்த மக்கள் ஹஜ்ஜு கடமை முடிஞ்ச பிறகு எதை நினைவு கூறுவார்கள்? தங்களது மூதாதையர்களை, தங்களுடைய மூதாதையர்களை நினைவு கூறுவார்கள். அல்லாஹ் சொல்றான், உங்க மூதாதையர்கள் நினைவு கூறுறதெல்லாம் விட்டுருங்க, அல்லாஹ்வை நினைவு கூறுங்கள். அல்லாஹ்வை அதிகமாக அங்கே நீங்கள் திக்ர் செய்யுங்கள். ஆக கிடைக்கிற நேரத்திலெல்லாம் திக்ர் செய்ய வேண்டும். அது ஒரு ஆன்மீகத்திற்கான ஒரு பயிற்சி. சவாப் செய்கிறோமே அது ஒரு பயிற்சி, அது ஒரு அடக்கத்திற்கான ஒரு பயிற்சி. இப்படி ஒவ்வொரு கட்டத்திலும் நமக்கு பயிற்சி தரப்படுகிறது. ஆக ஹாஜிகள் பெற வேண்டிய முதல் பயிற்சி தக்வா. இரண்டாவது பயிற்சி தியாக உணர்வு. ஹஜ்ஜிலே உள்ள ஒவ்வொரு கடமையும் யாரை நினைவுபடுத்துகிறது? செய்தனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் செய்த தியாகத்தை நினைவுபடுத்துகிறது. அவர்களும் அவருடைய மகன் இஸ்மாயிலும் அவருடைய மனைவி ஹாஜராவும் செய்த தியாகங்களை ஒவ்வொன்றாக நினைவுபடுத்துகிறது. இப்போ சஃபா மருவா கடையில் ஓடுறீங்கன்னா உங்களுக்கெல்லாம் தெரியும், தண்ணீருக்காக அந்த அம்மா அலைஞ்சாங்க இல்லையா? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் ரெண்டு பேரையும் விட்டு போயிட்டாங்க. யார? தனது மனைவியும் மகளையும் ம பிள்ளையும் விட்டுட்டு போயிட்டாங்க. ஈராக்கிலிருந்து இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் புறப்பட்டு ஹிஜாஸ் பகுதிக்கு வந்து அல்லாஹ் கட்டளையிட்டான், அவங்க ரெண்டு பேரையும் விட்டுட்டு நான் போகிறேன்ட்டு போயிட்டாங்க. ஆக புது புதிய ஒரு பாலைவன பகுதியிலே விடும்படியாக இறைவன் உத்தரவிட்ட போது அதை ஏற்றுக்கொண்டு அதை நிறைவேற்றினார்கள். தண்ணீர் கிடைக்காதனால் அந்த அம்மா அங்கேயும் இங்கேயும் ஓடினாங்க. அதற்கு பேர் தான் சை என்று சொல்கிறோம், தொங்கோட்டம் என்று தமிழிலே சொல்கிறோம். அப்போ அந்த தியாகம், அந்த அம்மா செய்த தியாகம் அங்கே ஞாபகத்துக்கு வரணும். இதே தியாகத்தை செய்வதற்கு தயாராக இருக்கிறீர்களா? தொங்கோட்டம் ஓடுகிற போது வர வேண்டிய ஞாபகம் இதுதான். ஆனால் இப்போ சுகமாக இருக்குது, தொங்கோட்டம் ஓடுற எந்த கஷ்டமும் இல்லை, எல்லாம் ஏசி செய்யப்பட்டு விட்டது. ஆகவே மக்களுக்கெல்லாம் அந்த உணர்வு கூட ஞாபகம் இருக்கிறதோ என்னவோ தெரியவில்லை. ஆகவே அது மாதிரி ஷைத்தானு கல்லெறிகிற போது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தனது மகனையே அறுத்து பலியிட வந்த அந்த நிகழ்வு ஞாபகத்திற்கு வர வேண்டும். குர்பானை கொடுக்கிற போதும் அந்த தியாகம் ஞாபகத்திற்கு வர வேண்டும். இப்படி ஒவ்வொரு கட்டமும் தியாகத்தை நினைவு கூறுகின்ற சடங்குகளாகத்தான் அங்கே அமைக்கப்பட்டிருக்கிறது. ஏன் மக்காவிலே நீங்கள் நடமாடுகிற போது உங்களுக்கு என்ன எண்ணம் வர வேண்டும்? இதே மக்காவில்தான் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அவருடைய தூதர்களும் இந்த இஸ்லாத்தை பரப்புவதற்காக அவர்கள் பட்ட கஷ்டங்கள், துயரங்கள் இவையெல்லாம் ஞாபகத்துக்கு வரணும். கல்லடியும் சொல்லடியும் பட்டது, ரத்தம் சொட்ட சொட்ட சிந்தியது, அபூ ஜஹலும் அபூ சுஃபியானும் சேர்ந்து தாக்கியது, பெருமானார் காபாவிலே தொழுது கொண்டிருந்த போது அழுகிய ஒட்டகத்தினுடைய குடல்களை அவருடைய கழுத்திலே கொண்டு போட்டது, சிறுவர்களை ஏவி பெருமானார் மீது விளையாட விட்டது. ஒவ்வொரு பகுதிகளையும் பார்க்கிற போது இந்த இடத்தில் தான் பெருமானார் இந்த கஷ்டங்களையெல்லாம் அனுபவித்தார்கள், சஹாபாக்கள் எல்லாம் இதைத்தான் அனுபவித்தார்கள். அதே போல இதே மண்ணில்தான் சுமையாவும் பிலாலும் யாசீரும் அம்மாரும் அனுபவித்த கொடுமைகள் உங்கள் கண்களுக்கு முன்னால் ஞாபகத்திற்கு வர வேண்டும். அதே போல மதீனாவுக்கு செல்கிற போதும் அங்கே உஹதை பார்க்கிற போது, அங்கே பத்ரை பார்க்கிற போது, ஒவ்வொரு இடத்தை பார்க்கிற போது பெருமானாரும் சஹாபாக்களும் செய்த தியாகங்கள் உங்களுடைய ஞாபகத்திற்கு வர வேண்டும். ஆக தியாகத்தை நினைவு கூற வேண்டும். ஆனால் இந்த தியாகத்தை நினைவு கூறும் முகமாக அந்த பழமை சின்னங்கள் பாதுகாக்கப்பட்டிருந்திருக்க வேண்டும். பொதுவாக இது போன்ற புனித தலங்களிலே எல்லா மதத்தவர்களும் தங்களது பழமையை பாதுகாத்து வைப்பார்கள். நீங்கள் இஸ்தான்புல்லுக்கு போய் பாருங்கள், அல்லது திமிஷ்குக்கு போங்கள், அல்லது கெய்ரோவுக்கு போங்கள், அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பலஸ்தீனத்துக்கு போங்கள், ஜெருசலத்துக்கு போங்கள், அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த மக்களெல்லாம் பழமையான சின்னங்களை பாதுகாத்து பழைய உணர்வுகள் வரும்படியாக செய்திருக்கிறார்கள். ஆனால் ஏனோ இந்த அரேபியாவில் அந்த சின்னங்களெல்லாம் தகர்க்கப்பட்டு விட்டன. ரசூலுல்லாஹ் வாழ்ந்த இடம், சஹாபாக்கள் வாழ்ந்த இடம், அர்காம் ரலியல்லாஹு அன்ஹு இஸ்லாமிய பிரச்சாரம் செய்த இடம், இதெல்லாம் ஒரு காலத்தில் இருந்தது. ஆனால் அங்குள்ள மக்கள் ஒரு பயத்தின் காரணமாக அவற்றையெல்லாம் இடித்தார்கள்.
மக்கள் இவற்றையெல்லாம் வழிபட ஆரம்பித்து விடுவார்கள், ஷிர்கு செய்து விடுவார்கள் என்ற பயத்தில் இடித்தாங்க. ஆனால் இடிச்சிருக்க தேவையில்லை, அதை வேற மாதிரி பாதுகாத்திருக்கலாம். எப்படி இன்றைக்கு என்ன செய்கிறார்கள்? மதீனாவிலே கூட சில முஸ்லீம்கள் தவறுதலாக பெருமானாருடைய அந்த அடக்கப்பட்டிருக்கிற இடத்துல சில தவறுகளை செய்கிறார்கள். அதை தடுப்பதற்கு காவல்துறையை வைத்திருக்கிறார்கள். அதை போல ஏற்பாடு செய்து பாதுகாத்திருக்கலாம். இடித்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை, இடித்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏனென்றால் ஒரு இடத்துக்கு போகிற போது அந்த பழமை சின்னங்கள் இருக்கிற போதுதான் அந்த உணர்வுகள் அங்கே வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கு மக்காவிற்கு போனால் ஒரு ஐரோப்பிய தலைநகரத்தில் இருப்பது போன்ற ஒரு உணர்வு ஏற்படுவதை தவிர ஒரு பழமை வாய்ந்த ஒரு நகரத்தில் இருக்கின்ற உணர்வு யாருக்குமே வருவதில்லை. ஆகவே அந்த மக்கள் செய்த ஒரு தவறு. இன்னும் பழைய இடங்களை ஒரு பாதுகாப்பதில் அக்கறை இல்லை. ஹீரா குகைக்கு சென்றால் அதை கவனிப்பார் இல்லை, ஒரு போர்டு கூட இல்லை அங்கே. இங்கே தான் பெருமானார் தங்கிய இடம், அது மேலே ஏறி போவதற்கு வசதி கூட இல்லை, ஒன்றுமே இல்லை. மக்கள் இதனை இணை வைத்துவிடுவார்களோ என்ற பயத்தில் எல்லாவற்றையும் புறக்கணிக்கின்ற ஒரு வேலையை அங்குள்ள மக்கள் அரசு செய்து கொண்டிருக்கிறது. இது அவ்வளவு ஏற்புடைய காரியமாக நமக்கு படவில்லை. ஆக இந்த இடங்களை பார்க்கிற போது ஹஜ்ஜை பற்றிய நினைவுகள் ஒரு தியாகத்தின்பால் நமக்கு செல்ல வேண்டும் என்பதனையும் நாம் இங்கே சொல்லி காட்ட விரும்புகிறோம். அத்தோடு ஹஜ்ஜிலே வர வேண்டிய அடுத்த உணர்வு தௌஹீத், ஏகத்துவத்தை பற்றிய உணர்வு. இந்த பள்ளிவாயல் என்ன பள்ளிவாயல்? இந்த கஅபா ஏகத்துவத்திற்காக கட்டப்பட்ட, ஓரிரை கோட்பாட்டிற்காக கட்டப்பட்ட முதல் பள்ளிவாயல். அங்கேதான் சிலைகளை கொண்டு வைத்தார்கள்.